ஹாய் ஹலோ C B E super கிச்சன்லேருந்து நான் உங்கள் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிள்ளி போட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் பருப்பு, ஒன்றரை டம்ளர் பருப்பை வந்து வேக வச்சுக்கணும். நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் நாலு, வரமிளகாய் மூணு, மீடியம் சைஸ் தக்காளி நாலு, கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், கடுகு, ஜீர, பெருங்காயத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கணும். அதில் வந்துட்டு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடேறிடுச்சு. வரமிளகாய் போட்டு லைட்டாக வறுத்துக்கணும். லைட்டாக வறுத்துக்கணும், கருக விடக்கூடாது. கடுகு தேவையான அளவு, ஜீரகம் இந்த அளவு,
ம். கொஞ்சோண்டு வெந்தயம்.
இவ்வளோ வெந்தயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, லேசான உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். தக்காளி தெரியாத அளவுக்கு வதக்கி நம்ம எடுத்துக்கணும். வெந்தயம் நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்துட்டு வெந்தயம் ஆட் பண்ணுறோம். தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இன்னும் வதக்கணும், தெரியக்கூடாது, அந்தளவுக்கு வதக்கி. இப்போ வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேட்ச் ஆகணும். தக்காளி வந்துட்டு தக்காளி வந்து தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பார்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இது கொதிக்கட்டும்.
இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சு பச பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். குழம்பு மிளகாய் பொடி மூணு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன்.
பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம்.
அளவு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பருப்பையும் ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நம்ம கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது நல்லா கொதிக்க விடணும். நல்லா ஒரு கொதிக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். உங்களுக்கு வந்துட்டு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாட்டம் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கெட்டியாக சாப்பிட்றதால நாங்கள் கெட்டி பதத்துக்கு வச்சுருக்கோம். காரமும் அதே மாதிரி தான். எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் காரம் சாப்பிடுவோம். ஓ, நீங்கள் வந்துட்டு காரம் தேவைன்னா காரம் சேர்த்து போட்டுக்கலாம். குழம்பு நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ வரும். பாதி பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைபர் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களாம் தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே ஒவ்வொரு கஷ்டத்துக்காக தான் நாங்கள் வந்துட்டு யூடியூப் ஆரம்பிக்கிறோம். அதுக்காகவாவது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கல, ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் அழுத்துங்க. Thank you thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.